அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் வசந்தம் வீச அற்புதமான 3 வழிகள். மகிழ்வான வாழ்வு என்பது மனிதனாக பிறந்த நம் ஒவ்வொருவருக்குமே இருக்கிற அதிகபட்ச ஆசைதான், நியாயமான ஆசையும் கூட. ஒரு மனிதன் அவன் வாழ்வில் செய்கின்ற அனைத்துமே அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவனை நம்பி இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான். உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்க பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்பது இல்லை. சாதாரணமாக தெரியும் சிலவற்றை கடைபிடித்தாலே போதும். அப்படியான 3 முக்கியமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக, நன்றி உள்ளவர்களாக இருங்கள். இன்றைய சூழலில் அனைவருக்கும் முக்கியமாக குறைந்து கொண்டே வரும் பண்பு நன்றி உணர்வு தான். நிற்கக்கூட நேரமின்றி ஓடிக்கொண்டிருக்கும் நமக்கு நன்றி சொல்ல நேரம் ஏது? ஆனால் நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்பது என்பது நமது மகிழ்ச்சிக்கு முக்கியமான காரணம். நமக்கு உதவியவர்களுக்கு நன்றி என்று சொல்லும்போது சரி, தக்க நேரத்தில் அவர்கள் செய்த உதவியை நாம் சாகும் வரை மறக்காமல் நன்றி உணர்வோடு இருப்பதனாலும் சரி, அது நம்மை என்றுமே மகிழ்ச்சியாகத்தான் வைத்திருக்கும். நமக்கு உதவியவர்களுக்கும் இன்னும் பலருக்கும் நாம் நிறைய உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையும் தரும். 2, உறவுகளை வளர்த்து கொள்வதில் நேரத்தை முதலீடு செய்யுங்கள். சிலர் எப்போது பார்த்தாலும் கடுகடு என்று இருப்பார்கள். மூஞ்சில கடுகு போட்டால் பொரிஞ்சிடும் போல என்று கூட நாம் சொல்வதுண்டு. யாரிடமும் எளிதில் பழகவும் மாட்டார்கள். நமது வாழ்க்கை பயணத்தில் நம்முடன் யார் யார் நமக்கானவர்கள் என்றெல்லாம் முடிவு செய்வது காலம்தான். காரணமின்றி நமது வாழ்வில் யாரும் வரப்போவது இல்லை. உங்களை சுற்றி உங்கள் உலகத்தில் உங்களோடு பயணிக்கும் உங்கள் உறவுகளை வளர்த்து கொள்வதற்கு உங்களின் நேரத்தை ஒதுக்குங்கள். அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைகள், உடன் பிறந்தோர், நண்பர்கள், உறவினர்கள் என உங்களை நேசிக்கும் உறவுகள் எப்போதும் உங்களுக்கு இருக்கட்டும். உங்களின் அவசர கதி வாழ்க்கையில் அவர்களுக்காக சிறிது சிறிது நேரத்தை ஒதுக்குங்கள். அந்த நேரத்தை அவர்களிடம் அன்பு செலுத்துவதில் செலவிடுங்கள். இறுதியாக உங்களை நேசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டியது உங்களுக்குத்தான். ஏனென்றால் தன்னை தானே நேசிக்க தெரியாதவன் வெற்றியை அடைவது என்பது எட்டாக்கனிதான். ஒருவனுக்கு எல்லாம் இருந்தாலும் அவனுக்கு அவன் மீது நேசம் இல்லை, அவன் மீதே அவனுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவன் வாழ்வு நரகம்தான். ஆனால் அவனிடம் ஒன்றுமில்லை என்றாலும் தன்னை நேசிக்கும் குணம் இருந்தால் எத்தனை முறை விழுந்தாலும் அவன் நிமிர்ந்து நின்று வெற்றி அடைவது உறுதி. மேலே விளக்கியுள்ள இந்த 3 முக்கிய வழிகளை ஒருவன் பின்பற்றினால் நிச்சயம் அவன் வாழ்வில் வசந்தம் வீசிடும். தோல்வி பல முறை அவனை பதம் பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் என அவன் எழுந்து ஒளி வீசிக்கொண்டே இருப்பான். எனவே இந்த 3 வழிகளையும் மனதில் வைத்து வாழ்வில் வெற்றி பெற்று சிறக்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.